ஹாய் கைஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கோட நன்மைகள், அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சக்கரவள்ளி கிழங்கு வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து தோல் நீக்கிட்டு தான் சாப்பிடணும். ஸ்வீட்டாக இருக்கிறனால குழந்தைங்க வந்து ஆசையாக சாப்பிடுவாங்க. இது பேரே சக்கரவள்ளி கிழங்கு, அதனால தான் ஸ்வீட்டாக இருக்குது. அது வந்து குழந்தைங்க ஆசையாக சாப்பிடுவாங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து சக்கரவள்ளி கிழங்கோட பெனிஃபிட் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், நன்மைகள். சக்கரவள்ளி கிழங்குல வந்து நார் சத்து நிறைய இருக்குது, வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் பி நிறைய இருக்குது. கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்கோம். சக்கரவள்ளி கிழங்கு வந்து வாரத்தில் 3 நாள்னாச்சும் எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்க ஸ்வீட்டாக இருக்கிறனால ஆசையாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் மறக்காமல் கொடுங்க. அப்புறம் வந்து மாசமாக இருக்கவங்க இதை எடுத்துக்கலாம். கரு வளர்ச்சிக்கு வந்து ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். மோஷன் பிரச்சனை இருக்கவங்க கூட இதை சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.